பாருங்க, இது சமீபத்துல இணையத்துல ரொம்ப பிரபலமா இருக்கிற உருளைக்கிழங்கு புதுவிதமான செய்முறை. ஹோட்டல்ல இது ஒரு பிளேட் நூற்றி இருபத்தி எட்டு ரூபாய். பொங்கல் அப்போ வீட்டுக்கு விருந்தாளிகள் வந்தா இத செஞ்சு அசத்துங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். பேரும் கூட கிடைக்கும். மரத்துல இருந்து பறிச்ச உருளைக்கிழங்க ரெண்டா வெட்டிக்கோங்க. அடிப்பாகத்துல ரெண்டு குச்சிய வச்சு அப்புறம் அதை பத்து சென்டிமீட்டர் அளவுக்கு மெல்லிசா வெட்டிக்கோங்க. அடிப்பாகம் கட்டாகாம பாத்துக்கோங்க. கொஞ்சம் உப்பு தூவி முப்பது நிமிஷம் தண்ணில ஊற வச்சுடுங்க. ஒரு காலி பவுல்ல ரெண்டு ஸ்பூன் தக்காளி சாஸ், ஒரு ஸ்பூன் சர்க்கரை, ரெண்டு ஸ்பூன் தண்ணி சேர்த்து ஒரு புளிப்பு இனிப்பு சாஸ் ரெடி பண்ணிக்கோங்க. சில பேருக்கு அமைதியா வீடியோ பார்க்கறது பிடிக்கும். ஆனா அவங்க மனசுக்குள்ள லைக் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஆளுங்க ரொம்ப நல்லவங்க. இப்போ உருளைக்கிழங்கு நல்லா மென்மையா இருக்கும். அதுக்கப்புறம் தண்ணிய நல்லா புழிஞ்சிட்டு ஒவ்வொரு பக்கமும் லேசா கார்ன்ஃபிளவர் மாவு தடவிக்கோங்க. அப்புறம் ஒரு துண்டு ஹேம் எடுத்து நடுவுல நீளமா வச்சு ரெண்டு பக்கமும் டூத்பிக் வச்சு குத்தி ஒரு கூண்டு மாதிரி செஞ்சுக்கோங்க. எண்ணெய் மிதமான சூட்டுல இருக்கும்போது போடுங்க. போட்ட உடனே உடனே திருப்பாதீங்க. அது வேகறதுக்கு டைம் கொடுங்க. மிதமான தீயில மெதுவா பொன்னிறமா மொறுமொறுன்னு ஆகிற வரைக்கும் பொரிச்சு எடுத்துக்கோங்க. கடாயில கொஞ்சமா எண்ணெய் விட்டு ரெடி பண்ணி வச்சிருக்க புளிப்பு இனிப்பு சாச ஊத்துங்க. மிதமான தீயில கொதிக்க விடுங்க. நல்லா திக்கா ஒட்டும் பதத்துக்கு வந்ததும் உருளைக்கிழங்கு மேல ஊத்துங்க. பார்க்கவும் சாப்பிடவும் சூப்பரான கூண்டு உருளைக்கிழங்கு ரெடி.